நகர்ப்புற வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நானும் சராசரி பொண்ணா சென்னைக்கு வந்தேன். அடுக்குமாடி வீடுகளை பார்த்து பரவசமான எனக்கும் கணினி மையத்துல சம்பாதிக்கிற நல்ல கணவன் கிடைச்சாரு. ஆசைக்கும் ஆஸ்திக்கும் அன்பான ஒரு மகளும் ஒரு மகனும். அப்பா அம்மா மாதிரி அன்பான அத்தை மாமா இருக்காங்கன்னு நினைச்சு வந்த எனக்கு
இந்த வரேன். கிருஷ்ணவேணி,
அத்தை,
அந்த மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியாமா?
ஆ
மாத்திரை வாங்கிட்டு வர்றதுக்கு இவர நேரமாமா?
கொஞ்சம் சும்மா இருங்க, அவளும் கடையில போய் வாங்கிட்டு வரணும்ல.
பிபி மாத்திரை, சுகர் மாத்திரை இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாலாமா?
எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பா. நீங்க கொஞ்ச நேரம் படுங்க.
நேர்மையாவும் கடுமையா உழைச்சாதான் நம்மளால எந்த போட்டியிலையும் ஜெயிக்க முடியும். நம்ம தலைவர் ரொம்ப கவலையில உட்கார்ந்துட்டு இருக்காரு.
பின்ன என்னவா, மறுபடியும் பீமத்தானே கேப்டனா நியமிச்சிருக்காங்க. நம்ம தலைவர் மறுபடியும் தோத்து போயிட்டாரு.
மறுபடியும் தலைவருக்கு என்ன ஆயிடுச்சு?
இந்நேரம் அவருக்கு நம்ம மேல கோபம் வந்திருக்கணுமே.
என்னாச்சு தலைவா? இன்னைக்கு
குர்ரி நான் பார்க்கணும்டி. ஏய் குர்ரி, ஏய் நான் கொஞ்ச நேரம் பார்க்கறேனே குர்ரி ப்ளீஸ் டி.
ஏய் ஏய் நான் பாக்குறேன் குடு. ப்ளீஸ் ப்ளீஸ், நான் பாக்குறேன், கொஞ்சம் குடு. நான் பாக்குறேன், நான் பா நான் பாக்குறேன்.
ஏய் நான் கொஞ்ச நேரம் பார்க்கறேன் குர்ரி ப்ளீஸ், நான் கொஞ்ச நேரம் பார்க்க ப்ளீஸ் குடு ப்ளீஸ்.
ஏய் நான் பாக்குறேன், நான் பார்க்கணும் ப்ளீஸ். நீ ஏய் ஏய் நான்
பரத்,
ஆ குர்ரி நான்
ஏய் நான் பாக்குறேன்.
என்னடா சத்தம்?
பார்க்கணும்டி ப்ளீஸ் டி, நான் கொஞ்ச நேரம்
ஏன்டி? ஏய் நான் பாக்குறேனே
வாங்க சாப்பிடலாம்.
பார்க்கறேன்டி ப்ளீஸ் டி, ப்ளீஸ் நான் கொஞ்ச நேரம் பார்க்கறேன்.
கொஞ்சம். ஏய் இரு, கொஞ்ச நேரம் மட்டும் பாக்குறேன். மம்மி நாங்க சாப்பிட்டோம், அப்புறமேல் நீ பாரு.
இவ்வளோ நேரம் நீ விளையாண்டில ப்ளீஸ் நான் பார்க்கறேனே ப்ளீஸ்.
சாப்பிட்டீங்களா?
ஏய் லாஸ்ட் பை தான் லாஸ்ட், நான் இனிமேல் பார்க்க
ஏ ப்ளீஸ் டி நான்
என்ன சாப்பிட்டீங்க?
மாட்டேன்.
பார்க்கறேன்டி ப்ளீஸ் டி, நான் பார்க்கறேன்டி ப்ளீஸ் டி, நான் பார்க்கறேன்டி, நான் பார்க்கறேன்டி ப்ளீஸ் டி, ப்ளீஸ் நான் பார்க்கறேன்.
சிக்கன் நூடுல்ஸ் சாப்பிட்டோம் மம்மி. அதுக்கப்புறம் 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 நீ பாரு. நான் கொஞ்ச நேரம் லாஸ்டா.
Okay sir, okay sir, within two weeks இந்த ப்ராஜெக்டை கண்டிப்பாக முடிச்சிடறேன் சார்.
என்னங்க
சார் அந்த ப்ராஜெக்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டே நைட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார். கண்டிப்பாக முடிச்சிருவேன் சார்.
என்னங்க?
என்னம்மா உனக்கு பிரச்சனை? சாப்பிட்டியான்னு கேட்பேன், சாப்பிட்டேன். உனக்கு சுகியில் ஆர்டர் பண்ணியிருக்கேன், வாங்கி சாப்பிட்டுக்க. எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு ஒரே டார்ச்சர். ச்சே.
வரைக்கும் நம்ம ஒரு பந்தயம் வச்சுக்கலாம். நான் ஓடி வரேன், நீ சைக்கிள் ஓட்டிக்கிட்டே வா. நீ ஜெயிச்சிட்டா என் பங்கு லட்டு எல்லாத்தையும் நான் உன்கிட்ட கொடுக்கறேன்.
சார் சுகி.
தேங்க்ஸ்பா.
Okay ma'am.
நான் பயிற்சி எடுக்கும் போது எதுக்காக கொடுக்க வந்து இப்படி தடுக்கிறீங்க? உங்க கூட தான் எங்க போட்டி.
வீட்டுக்குள்ள எல்லா வசதியும் இருக்கு, ஆனா நிம்மதி இல்ல. அடைச்சு வச்ச வீட்டுக்குள்ள ஆடம்பரம் இருந்து என்ன பயன்? ஆக்சிஜன் வீட்டுக்குள்ள இல்ல, ஆனா மருந்து கடை வீட்டுக்குள்ளேயே இருக்கு. அத்த,
ஆ,
மாமா,
என்னம்மா?
இல்ல சாப்பிட.
நாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டோமா. உனக்கும் ஆர்டர் பண்ணிருக்கோம், வந்துருச்சுன்னா வாங்கி சாப்பிடு. ஆ,
ஆ
இவ ஒருத்தி சாப்பாடு சாப்பாடுன்னுட்டு. அப்புறம் உன் பையன்கிட்ட ஈசிஆரில் பிளாட் வாங்க சொன்னனே, போய் பார்த்தானாமா?
எல்லாம் அவன் பார்த்துட்டான். சும்மா தொண தொணன்னுகிட்டு இருக்காதீங்க.
என்னங்கன்னு பாக்குற? ரசம் ஊத்தி சாப்பிடுங்கன்னு.
புதினா சட்னி சாப்பிடு கண்ணு.
அண்ணா, அம்மா கூத்துங்க.
கொல்லிமலை அடிவாரத்துல செங்காடுங்கிற ஒரு கிராமத்துல அப்பா இல்லைங்கிற குறையே இல்லாம நான், அம்மா, அண்ணன் எவ்வளோ சந்தோஷமா வாழ்ந்தோம். செயற்கை ஆக்சிஜனை தேடி அலையிற இவங்கள மாதிரி இல்லாம இயற்கையா கிடைக்கிற ஆக்சிஜனோட எப்படியெல்லாம் வாழ்ந்தோம். வா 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 வா. ஆ ம் குடிக்கிறியா? ஆ இதோ வாரணுங்க.
ஏகண்ணு அம்மா எங்க கண்ணு?
சோறாக்குறாங்க.
செடிக்கு உரம் போட்டா வெறும் பில்லா முளைக்குது. வேணிக்கண்ணு,
ஏனுங்கம்மா?
ஒரு மூணு இலையா அறுத்துக்க.
சரிங்க,
ஏங்கன்னு சாப்பிட்றதுக்கு?
எடுத்து வைக்கிறேனுங்கண்ணா. அம்மா நீங்களும் வாங்க.
வெண்டைக்காயெல்லாம் முத்தி போச்சு. ஏங்கண்ணு ஒரு ரூபா சோறு தின்ட்டு போய் வேலை பார்க்கலாம் வாங்கண்ணு.
சரிங்க.
இந்தாங்கண்ணா. இந்தாங்கம்மா.
புதினா சட்னி சாப்பிடு கண்ணு. ஏகண்ணு நல்லா உட்காரு.
ஆ ஆ
ஐயா, பவுனு விலை ஏறிக்கிட்டே போகுது. வேணி கண்ணுக்கு ஒரு பத்து பவுன் வாங்கிடலாமா ஐயா?
சரிங்கம்மா, இந்த வாரத்தில் வாங்கிடலாங்கம்மா.
இந்தாங்கண்ணா ரசம்.
ஆ கொடுங்கண்ணா.
போதுங்கண்ணு, போதும் போதும்.
அதை எடுத்து மேலே வச்சிருக்கண்ணே.
ம்
இது இது ஆமாம், இது அங்கே வச்சிரு.
ம்
ஆ வாங்கக்கா, என்ன வேணுங்க?
ராத்திரியெல்லாம் இந்த கால் ஒரே வலி கண்ணு, சுத்தமாக தூக்கமே வரல கண்ணு.
அக்கா என்னங்கக்கா நீங்க நம்ம தைலத்தை வச்சுட்டு நம்ம ஊர்ல கை வலி கால் வலின்னு சொல்லாங்களா? மகா தைலம் கை கால் வலி உடம்பு வலி எல்லாம் பறந்து போயிடும். ராத்திரிக்கு கால் முழுக்க நல்லா போட்டு தேய்ங்க, காத்தால வலியே இருக்காது. பரபரப்பா வேலைக்கு போவீங்க. இந்தாங்க.
எவ்வளோ கண்ணு?
எவ்வளோவா?
அட என்னங்கக்கா இருக்கிறத கொடுங்க.
அது வந்து தொன்
ம் அத சொல்றமில்ல, ஆல் the best.
என்ன கண்ணு?
அது உங்களுக்கு புரியாதுங்கக்கா, போயிட்டு வாங்க.
சரி கண்ணு.
ஏ கண்ணு, எப்போ ஒரு தடவை தையல் வைக்குது, அதையும் சும்மா கொடுத்துட்டே கண்ணு.
அண்ணா சும்மா இருங்கண்ணா, இதெல்லாம் மார்க்கெட்டிங் ட்ரிக்ஸ்.
ஆ, அது சரி.
அடுத்த நாள் வேலைக்கு போவாங்களா, போன இடத்துல கால் வலியை பத்தி பேசுவாங்க. அப்ப சொல்லுவாங்க, கிருஷ்ணவேணிங்கிற மகராசி மகாங்கிற தைலத்தை கொடுத்தா அதனால கால் வலி சரியா போச்சுன்னு சொல்லுவாங்க.
ஓஹோ.
அப்போ நம்ம மகா ஆயில் வேற லெவலுக்கு போகுங்கண்ணா.
ஆ,
இதுதான் மார்க்கெட்டிங். எப்படி?
சூப்பர்மா.
என்னங்கண்ணா, எல்லாரும் நல்லா இருந்தா நாமளும் நல்லா இருப்போம்.
சரியாத்தா. அப்புறம் மணி ஆயிடுச்சு, நான் போய் கடையில் ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வரட்டுமா?
ஆ, கடை சாப்பாடா? ஏனுங்கண்ணா அங்க பாருங்க,
என்ன வெயில். அப்பாடி, ஏங்கண்ணு நேரமாயி போச்சாக்கு. தோட்டத்துக்கு போயிட்டு வந்து சோறாக்கி எடுத்துட்டு வந்தேங்கண்ணு.
அண்ணனே கடை சாப்பாடு வாங்கி சாப்பிடலான்னு சொன்னாங்க. நீங்க ஏனுங்கம்மா வேகாத வெயில வந்தீங்க?
கடை சாப்பாடா? வேணாங்கண்ணு, நம்ம வீட்ல எல்லாம் இருக்கும்போது எதுக்கு கடை சாப்பாடு? உடம்பு கெட்டு போயிருமில்ல. முதல்ல ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க கண்ணு. கடையை நான் பாத்துக்கிறேன்.
சரிங்கம்மா, போலாங்கண்ணு.
ம்,
கண்ணு, வாழைத்தண்டு பொரியல் இருக்குது, நல்லா போட்டு சாப்பிடுங்க.
சரிங்கம்மா.
என்னங்கன்னு டிராக்டர் மேலே உட்காந்துருக்குற?
சும்மாதானுங்கண்ணா.
சரி சரி,
வாசாமி, ஏகண்ணு சந்தோஷமான செய்தி தானே?
சந்தோஷமான செய்தி தானுங்கம்மா.
அப்படியா கண்ணு? ஏன் சாமி, மாப்பிள்ளை வீட்டை பத்தி விசாரிச்சியா?
நல்ல பையனுங்கம்மா, நல்ல குடும்பம், நல்லா விசாரிச்சுட்டேங்கம்மா.
அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, குடும்பம் எப்படி?
அருமையான குடும்பங்கம்மா, தூரத்து சொந்தம் கூட. சென்னையில் ஐடி கம்பெனியில் வேலை, கை நிறைய சம்பளம், சொந்த வீடும் இருக்கு.
Na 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 na.